திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எந்த ஒரு மருத்துவ வசதியும் இல்லாத காரணத்தினாலேயே பக்தர் உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். காரைக்குடியை சேர்ந்தவர் ஓம்குமார். ஜவுளி வியாபாரியான இவர் நேற்று முன்தினம் தனது குடும்பத்தினருடன் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சுவாமி கும்பிட சென்றார். வரிசையில் காத்திருந்தபோது அவர் உயிரிழந்துள்ளார். ஆனால் உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் ஓம்குமார் இறந்துவிட்டதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு விளக்கம் அளித்திருந்தார். இதற்கு மறுப்பு தெரிவித்த ஓம்குமாரின் குடும்பத்தினர் அவருக்கு உடல்நிலை சீராக இருந்தது என்றும் கூட்ட நெரிசலே இறப்புக்கு காரணம் என தெரிவித்தனர். மேலும் கோவிலுக்குள் முறையான மருத்துவ வசதி இல்லை என்றும் அவரது குடும்பத்தினர் குற்றம் சாட்டினர்.
சேகர் பாபு சார் சொல்லியிருக்காங்க, அவருக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாம தான் கோயிலுக்கு வந்திருக்காரு, அந்த மாதிரி சொன்னதா நியூஸ் வந்தது. கண்டிப்பா அதெல்லாம் கிடையாது. எங்கள்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. காலையில அவர் தண்ணி அங்க நீராடினது, மொட்டை எடுத்த இடத்துல இருக்கு, காது குத்துன இடத்துல எல்லா வீடியோவும் நல்லா தான் இருக்காரு அவரு. அவர் பேரனை வச்சுட்டு எல்லா வீடியோவும் நல்லா தான் எங்கள்கிட்ட இருக்கு, ப்ரூஃப் இருக்கு. இந்த மாதிரி பொய்யான நியூஸ் தயவு செஞ்சு பரப்பாதீங்க. நாங்களே நொந்து எங்களை நோகடிக்காதீங்க சார்.
எங்களுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்த மாதிரி பொய் சொல்லாதீங்க.
நாங்களே நொந்து போயிருக்கோம் ஆல்ரெடி. எங்க அப்பா உயிரோட இல்ல,
அப்படி அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்தா அதுக்கு உண்டானதெல்லாம் வச்சிருப்பாங்களா? மாசம் மாசம் போய் ட்ரீட்மெண்ட் அப்படிலாம் இல்லவே இல்லை.
எல்லா சீட்டு எதுவுமே இல்ல.
அவர் யூஸ் பண்றது இன்ஹேலர்
எதுவுமே இல்லைங்க எங்கள்கிட்ட.
அந்த இந்த இன்ஹேலர் மட்டும் தான்.
மட்டும்தான்.